Hi friends, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உள்ளே போயிட்டு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஆடி கிருத்திகை முடிஞ்ச அடுத்த நாளே வந்து சாரி பெருமாளுக்கு இல்லை, சாரி முருகருக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஆடி கிருத்திகை வந்து முருகருக்கு ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் எந்த ஒரு கோவில்லையும் வந்து அபிஷேகம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா திருநீர் அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப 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 விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை முடிஞ்ச அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா முருகரோட மாமன் மச்ச மாமன் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏகாதசி. ஏகாதசி வந்து ரொம்ப சிறப்பான ஒன்று. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிருத்திகை வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முருகர் கோவிலில் வந்து படிப்பூஜை அப்படின்னு சொல்லி நடக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை பூஜையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூஜை கிருத்திகை பூஜையில் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை. அதில் அதுக்கு முன்னாடி வந்து பால் அபிஷேகம், அதுக்கப்புறம் மஞ்சள் அபிஷேகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அபிஷேகங்கள் வந்து பண்ணுவாங்க. கரும்பு சாறில் அபிஷேகம் இதெல்லாம். இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்க அப்படின்னா திருநீர் அபிஷேகம் பார்க்குறது ரொம்ப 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 விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று நம்ம போயிருந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா புஷ்ப அலங்காரத்தில் வந்து முருகர் பார்த்தோம். கண்களுக்கு அவ்வளோ அழகாக அற்புதமாக காட்சி கொடுத்தாரு. இந்த கோவில் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஈவினிங் நடந்தது. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து மார்னிங் நடந்தது வந்து போட்டிருந்தோம். ஆனால் கோவிலில் வந்து ஃபோட்டோ எடுக்க அலௌடு இல்லை. ஸோ அதனால் வந்து புஷ்ப அலங்காரம் உங்களோட ஷேர் பண்ண முடியல. சரி, அதெல்லாம் விடுங்க. இதில் என்ன விசேஷம் ஆடி கிருத்திகையில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்து தரிசனம் பெரும் முருகப்பெருமானை வந்து வணங்கணும் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சகல செல்வங்களும் வந்து கிடைக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பன்னிரெண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய கிருத்திகை விரதம் வந்து இந்த ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இந்த ரெண்டு கிருத்திகையில வந்து நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னம்னாலே இந்த ரெண்டு கிருத்திகைக்கு இருந்தோம்னாலே வந்து பன்னிரெண்டு மாதங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த சக்தி வந்து இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நானும் வந்து அதை பற்றி படித்தேன். என்னை படித்ததை வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிருத்திகை பூஜையில் வந்து அனைத்து முருகன் கோவிலையும் வந்து ரொம்ப ஒரு குட்டி சின்ன மு சின்ன முருகராக இருந்தாலும் அனைத்து முருகன் கோவிலையும் வந்து விசேஷம் வந்து வெகு விமர்சனையாக வந்து நடக்கும். ரொம்ப பெரிய அளவில் நடத்துவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே கிருத்திகை தான் வந்து ரொம்ப விசேஷம் அனைத்து இதுலேயும். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பழனியில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தேருக்கு வந்து கூட்டம் இவ்வளோதான் இல்லை, அந்த அளவுக்கு கூட்டம் வந்து அதிகமாக இருந்ததாக வந்து நானும் நியூஸில் பார்த்தேன். அடுத்து ஒரு நல்ல விளாக்ல வந்து நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் முருகரை வந்து தரிசி தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை முருகர் பெருமானோட அருள் அருள் வந்து நம்ம வந்து வீடியோவாக போடுவோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.